கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வாக்குத்தத்த செய்தியோடு உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த பதினோரு மாதங்கள் தேவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் தேவன் நமக்கு கொடுத்த எல்லா நன்மைகளையும் மிகவும் அருமையாக பத்திரமாக பாதுகாத்து வந்திருக்கிறார். அதற்காக நம்முடைய தேவனுக்கு நாம் அதிக நன்றிகளை இந்த நாளில் செலுத்த வேண்டும். இந்த அருமையான நாளிலேயும் கூட இந்த டிசம்பர் மாதத்திலே கர்த்தர் என்ன நம்மோடு கூட பேசப்போகிறார் என்பதை குறித்து இன்றைக்கு நம்ம ஒரு வேதவசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். கடந்த பதினோரு மாத காலம் தேவன் செய்த நன்மைகளையெல்லாம் நினைத்து நீங்கள் அதிகமாய் தேவனை ஸ்தோத்தரியுங்கள். இன்னும் ஒரு மாதம் கழித்த பிறகு ஒரு புதிய வருஷத்துக்குள்ளே நாம் பிரவேசிக்க போகிறோம். புத்தாண்டிலே நிறைய நன்மைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தேவன் நமக்கு ஏராளம் நன்மைகளை தந்து நம்மளை ஆசீர்வதிக்கப் போகிறார். நீங்கள் எதிர்பார்ப்போடும் ஆயத்தத்தோடும் ஒரு புதிய ஆண்டை சந்திப்பதற்கு நீங்கள் தயாராகுங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளிலையும் கூட நம்ம தியானிப்பதற்காக சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை வாசித்து நம்ம இன்றைக்கு தியானிக்கலாம். அங்கு வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலரை கூட்டி சேர்க்கிறார். அன்பு தேவப்பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் கட்டுவேன், கட்டுகிறார் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலை அவர் என்ன செய்கிறார் என்றால் கூட்டி சேர்க்கிறார். இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் அவர்களுடைய வாழ்க்கையானது பல விதத்தில் உடைக்கப்பட்டு போனதை வேதத்திலே நம்ம பார்க்க முடிகிறது. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலே அடிமையாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த ஜனங்களை ஆண்டவர் அந்த எகிப்து தேசத்திலிருந்து ஆண்டவர் விடுதலையாக்கி அவர்களை ஒரு அருமையான இடத்தில், கானான் என்கிற ஒரு அருமையான இடத்திலே கொண்டு வந்து குடியேற்றி, கட்டாத வீடுகளையும் வெட்டாத துறவுகளையும் நடாத தோட்டங்களையும் ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்தில் தேவன் குடியேற்றினார். அவங்க வாழ்க்கை நொறுங்கி போய் கிடந்தது, உடைந்து போய் கிடந்தது, சொக்குநூறாய் பாழாய் கிடந்தது. நானூற்றி முப்பது ஆண்டு காலம் அவர்கள் அனுபவித்த வேதனைகள் கண்ணீர்களுக்கு அளவில்லை. அவருடைய கூக்குரல் தேவ சமூகத்தில் போய் எட்டிய போது ஆண்டவர் அந்த ஜனங்களை கானான் என்கிற பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் கொண்டு வந்து குடியமர்த்தி அவங்க வாழ்க்கையை கட்டினார். ஆனால் இந்த ஜனங்கள் என்ன செய்தார்கள் என்றால், தேவன் அவர்களை கட்டுவித்த, அவங்க வாழ்க்கையை அமைத்து கொடுத்த அந்த தேவனை மறந்து போய் அவங்க தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்த போது அவங்க வாழ்க்கையானது முற்றிலுமாக இடிக்கப்பட்டது, நொறுக்கப்பட்டது, ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்டது. நீங்கள் எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தை கொஞ்சம் நேரம் எடுத்து படித்து பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் பல வருஷங்களுக்கு பிறகு தேவனுக்கு தொடர்ச்சியாக விரோதமாக பாவம் செய்து, தேவனை கோபப்படுத்தி, தேவனுடைய இருதயத்தை காயப்படுத்தி, தேவனுடைய இருதயத்தை பாவம் செய்து துக்கப்படுத்தினதுனால அந்த ஜனங்களை ஆண்டவர் என்ன செய்தார் என்றால், கட்டின தேவன் அந்த ஜனங்களுடைய வாழ்க்கையை உடைந்து போக அனுமதித்தார். அவங்க முற்றிலுமாய் உடைக்கப்பட்டாங்க. அங்கே ஏ எரேமியா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா அவங்க வாழ்க்கை, அவங்க அவங்க பட்டணம் இடிக்கப்படுகிறது, அவங்க ஆலயம் தீக்கிரையாக்கப்படுகிறது, அவங்களுடைய வெள்ளி பொன்கள் எல்லாம் ஆமீன் பாபிலோன் தேசத்து ராஜா எல்லாவற்றையும் பாபிலோனுக்கு கொண்டு போய் விடுகிறான். மனைவி பிள்ளைகள் எல்லாரையும் அவன் அடிமைகளாக பிடித்து கொண்டு போகிறான். எழுபது வருஷம் அந்த பாபிலோன் தேசத்தில் க உடைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக, நொறுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக, கண்ணீரின் வாழ்க்கையாக, எல்லாம் சிதைந்து போன ஒரு நிலையில் அவர்கள் பாபிலோன் தேசத்திலே வேதனை அனுபவித்து கொண்டு இருந்தார்கள். என்னை கவனிக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சிதேக்கியா ராஜாவின் காலத்திலே அந்த எருசலேம் நகரம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. சொந்த தேசம் இல்லை, சொந்த வீடு இல்லை, சொந்த தேவனை ஆராதிப்பதற்கு ஆராதனை இல்லை. அவங்க வாழ்க்கை எல்லாமே சின்னபின்னமாய் போய்விட்டது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையும் ஏதோ ஒரு விதத்தில் இன்றைக்கு உடைக்கப்பட்ட நிலையில் இருக்கிறதா? நீங்கள் இன்றைக்கு உடைந்து நொறுங்கி போன ஒரு பாத்திரம் போல நீங்கள் இன்றைக்கு இருக்கிறீங்கன்னா, ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். எருசலேமை அவர் எட் எப்படி கட்டுவித்தாரோ அதே போல் உங்களையும் தேவன் கட்டுவிக்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் வேத புஸ்தகத்திலே வாசிக்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களுடைய உடைக்கப்பட்ட அந்த வாழ்க்கையை திரும்பவும் கட்டும்படியாக ஆண்டவர் சித்தம் கொண்டார். அவங்கள திரும்ப எழுப்பித்து கட்டுவதற்கு அவங்க செய்த ஒரு காரியம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, அவங்க மனம் திரும்பின போது தேவன் அவர்களுடைய வாழ்க்கையை திரும்ப கட்டுவித்தார். யோபுவின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறதை கவனிங்கள். நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர், அக்கிரமத்தை உமது கூடாரத்துக்கு தூரமாக்குவீர். அங்கே அழகாய் சொல்லப்பட்டிருக்கு, நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் கட்டப்படுவீர்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கி ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் வாழ்க்கை கட்டப்படாத ஒரு வாழ்க்கையாக உடைக்கப்பட்டு சுக்குநூறாக்கப்பட்ட ஒரு நிலையில் நீங்கள் இன்றைக்கி வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பாவத்தின் நிமித்தம், தேவனை கோபப்படுத்தினது நிமித்தம், தேவனுடைய இருதயத்தை துக்கப்படுத்தினது நிமித்தம் உங்கள் வாழ்க்கை இன்றைக்கி உடைக்கப்பட்டு சிதைக்கப்பட்டிருக்கிறதா? ஏன் என் வாழ்க்கை இப்படியெல்லாம் நொறுங்கி உடைந்து போய் கிடக்கிறது? என் குடும்பம் ஏன் இவ்வளோ சிதைஞ்சு கிடக்கிறது? நல்ல ஒரு வாழ்க்கையை எதிர்பார்த்திருந்தேன், நல்ல வாழ்க்கை இல்லையே, இன்றைக்கி என் வாழ்க்கையை நினச்சாலே எனக்கு வேதனையாக இருக்கிறதே என்று சொல்லி நீங்கள் என்ன காரணம் என்று தெரியாமல் கூட உங்கள் வாழ்க்கை சிதைக்கப்பட்டதை நீங்கள் யோசித்து கலங்கி கொண்டிருக்கலாம். அப்படி இருக்கிறீர்கள் என்றால் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எப்பொழுது உடைக்கப்படும் என்றால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்பொழுது சிதைந்து போகும் என்றால், அவனுடைய பாவத்தின் நிமித்தமே அவனுடைய வாழ்க்கை சிதைந்து போகிறது. கடந்த காலங்களே கொஞ்சம் திரும்பி பாருங்க. எங்கெல்லாம் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனீங்க, எந்தெந்த இடங்களிலெல்லாம் தேவன் உங்களை அழைத்த போது நீங்கள் மனம் திரும்பாமல் போனீங்க, கர்த்தரை எத்தனை நேரம் துக்கப்படுத்துனீங்க, ஆண்டவர் உங்கள் நிமித்தம் எத்தனை நேரம் வேதனைப்பட்டு உங்கள் மேலே மனம் இறங்கி உங்களுக்கு எச்சரிப்பு கொடுத்தாரு. ஆனால் அதெல்லாம் கேட்டு அந்த எச்சரிப்புக்கெல்லாம் செவி சாய்க்காமல் ஒரு பின்மாற்ற நிலைக்கு போனதுனால இன்றைக்கி என்ன உண்டாகிறது? வாழ்க்கை உடைக்கப்படுகிறது பாவத்தின் நிமித்தம். அல்லது நீங்கள் இயேசுவே யாரென்று தெரியாத ஒரு நிலையில் கூட வாழுகிறவங்களாக இருந்தாலும் கூட உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி நொறுங்கி போன ஒரு நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கைக்கு உடைஞ்சு போன உங்கள் வாழ்க்கைக்கு திரும்ப உங்களை கட்டி எழுப்புவதற்கு ஒருவரால் முடியும். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையை அவர் கட்டத் தொடங்குவார் என்றால், சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர்கள். ஒரு மனுஷனுக்குள்ளே மனம் திரும்புதல் உண்டாகும் போது அவனை ஆண்டவர் கட்டி எழுப்புகிறார். இந்த டிசம்பர் மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாக சொல்கிறது அதுதான், நீங்கள் கட்டாயம் கட்டி எழுப்பப்படுவீர்கள்.
உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக ஆண்டவர் கட்டி எழுப்புவார். சதஞ்சு போயிட்டேன்னு சோர்ந்து போகாதீங்க. உடைஞ்சு நொறுங்கி போயிட்டேன்னு நீங்கள் கலங்கி நிற்காதீங்க. உடைந்து போன உங்கள் உள்ளத்தை, உடைந்து போன உங்கள் வாழ்க்கையை, உடைந்து போன உங்களுக்குரிய நன்மைகளை, மேன்மைகளை எல்லாவற்றையும் ஆண்டவர் திரும்பவும் எழுப்பித்து கட்டுவேன் என்று உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்து அவங்க தேவனை விட்டு தூரமாக போன உடனே ஆலயமும் அலங்கமும் இல்லாமல் இடிக்கப்பட்டு அவர்கள் எழுபது வருஷம் பாபிலோன் தேசத்தில் சிறையிருப்பில் இருந்தாங்க. அவங்க இருந்தபோது அவங்க தேவனை நோக்கி மன்றாடி அழுதார்கள், மனம் திரும்பினார்கள். ஐயோ, நாங்கள் இப்படி செய்து விட்டோமே, எங்கள் ஜனங்கள் இப்படி பண்ணிவிட்டார்களே என்று ஆமென் தானியேல் ஜெபித்தார், நெகேமியா ஜெபித்தார், எஸ்ரா ஜெபித்தார், செருபாபேல் ஜெபித்தார், யோசுவா ஜெபித்தார். இப்படி அந்த சிறையிருப்பில் இருந்த அநேக தேவ பிள்ளைகள் கர்த்தரை நோக்கி கதறினார்கள். நாங்கள்லாம் பாவம் செஞ்சதுனால தான் இன்றைக்கி இந்த அந்நிய தேசத்தில் வந்து இருக்கிறோம், எங்கள் வாழ்க்கையை கட்டுங்க ஆண்டவரே என்று அவங்க கர்த்தரை நோக்கி க ஜெபம் பண்ணின போது ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? அவங்க வாழ்க்கையை கட்ட ஆரம்பித்தார். நீங்கள் நேரம் எடுத்து நெகேமியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை படித்து பாருங்கள். அங்கே இடிக்கப்பட்ட அலங்கம், ஆலயம் திரும்ப கட்டப்பட்டது. இஸ்ரவேலினுடைய அந்த அலங்கமானது வெறும் ஐம்பத்தி ரெண்டு நாட்களில் கட்டி எழுப்பப்பட்டது. நீங்கள் மனம் திரும்புவீர்கள் என்றால், நீங்கள் தேவன் பக்கம் வருவீர்கள் என்றால், உங்கள் பாவ வழிகளை உதறிவிட்டு பாவத்தை மன்னிக்கிற இயேசுவினிடத்திற்கு வருவீர்கள் என்றால், உங்களுடைய பாவத்தையும் மன்னித்து உங்கள் வாழ்க்கையை இயேசு கட்டுவார். எவ்வளவு துரிதமாக கட்ட முடியுமோ அவ்வளவு துரிதமாய் கட்டுவார். அந்த அலங்கம் ஐம்பத்தி ரெண்டு நாளில் கட்டப்படுகிறது சாதாரண விஷயம் அல்ல. கர்த்தர் ஐம்பத்தி ரெண்டு நாளில் அலங்கத்தை கட்டி எழுப்பி அவங்கள கனப்படுத்தி உயர்த்தினார். உங்களையும் கர்த்தர் அப்படி செய்வார். நீங்களும் சீக்கிரத்தில் துரிதமாய் கட்டப்படுவீர்கள். பெரிய நான் நீண்ட காலமெல்லாம் தேவையில்லை ஆண்டவருக்கு. ஐம்பத்தி ரெண்டு நாளில் அலங்கம் கட்டுவது என்பது சாதாரணம் அல்ல. கிலோமீட்டர் மைல்கள் தூரம் சுற்றி வளைச்சு ஒரு பட்டணத்தினுடைய மதில் கட்டுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, அந்த அலங்கத்தை ஆண்டவர் யாரை கொண்டு, அந்த ஆலயத்தை கர்த்தர் யாரை கொண்டு கட்டினார் என்றால், கோரேஸ் என்கிற ஒரு அந்நிய தேசத்து ராஜாவை கொண்டு கர்த்தர் கட்டினார். அந்நிய ஒரு ராஜா, அவனுக்கும் இந்த அலங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அவனுக்கும் இந்த ஆலயத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஆனால் அந்த கோரேஸ் என்கிற ஒரு ராஜாவை கொண்டு கட்டினார். பாருங்கள், நம்ம எதிர்பாராத இடத்திலிருந்து எதிர்பாராத மனிதர்களை அனுப்பி எதிர்பாராத இடத்திலிருந்து சகாயம் நமக்கு கிடைக்கும்படியாக கர்த்தர் உதவி செய்து யாரையோ கொண்டு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புவார். நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு உதவி ஒத்தாசைகள் வரும். கோரேஸ் என்ன செய்தார்? கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதற்காக அவர் பணத்தை கொடுத்தார், பொருட்களை கொடுத்தார், மரங்களை கொடுத்தார், வெள்ளியை கொடுத்தார், பொன்னை கொடுத்தார். அந்த ஆலயம் கட்டி தீர்கிற வரைக்கும் என்னதெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அத்தனையும் அள்ளி கொடுத்தார். அந்த பாபிலோன் தோ தேசத்தில் இருந்த அதே அந்த நெபு நேபுகாத்நேச்சர் ராஜா அவங்களை அழ பிடித்து கொண்டு போனான். ஆனால் அவனுக்கு பிறகு வந்த கோரேஸ் ராஜா ஆலயத்தையும் அழகாக கட்டி கொடுத்தார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி கட்டப்பட போகிறேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து சில மனிதர்களை கொண்டு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை திரும்ப எடுப்பித்து கட்டுவார். நீங்கள் ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக உங்களுடைய கண்களை ஏறெடுத்து பாருங்கள், அவர் உங்களுக்கு உதவி செய்வார். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் முப்பத்தோராம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிக்கும்போது அவர் மறுபடியும் உன்னை நான் கட்டுவேன் என்று சொல்கிறார். மறுபடியும் கட்டுவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? மறுபடியும் கட்டப்படுவேன் என்றால் ஏற்கனவே ஒரு முறை உடைஞ்சு போயிட்டோம். ஒருவேளை நீங்கள் ஒரு முறை இல்லை, ஒன்பது முறை உடைஞ்சு போனாலும், எத்தனை முறை நீங்கள் விழுந்து போனாலும், நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்திருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பல முறை பல முறை விழுந்துட்டேன், எனக்கு என்னையெல்லாம் கட்டுவாரான்னு கே கேட்டீங்கன்னா, வேதம் இன்றைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், மறுபடியும் உன்னை கர்த்தர் கட்டுவார். எந்த ஸ்தானத்திலிருந்து விழுந்தீங்களோ அந்த இடத்திற்கு கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். எப்பொழுது அது நடக்கும்? நமக்குள் ஒரு மனம் திரும்புதல் உண்டாகும் பொழுது, நமக்குள்ள ஒரு மனமாற்றம் வரும் வரும் என்றால், பாவத்தை விட்டு மனம் திரும்புவதற்கு நம்ம தீர்மானம் எடுப்போம் என்றால், பாவங்களை மன்னிக்கிற இயேசுவினிடத்தில் வந்து பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிட தீர்மானிப்போம் என்றால், திரும்பவும் நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் கட்டுவார். இன்னும் ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி ஆறை வாசித்து பாருங்கள். பாழான ஸ்தலங்களை அவர் எடுப்பித்து கட்டுவாராம். பாழாய் போன ஸ்தலங்களை கூட என் தேவனாகிய கர்த்தர் எழுப்பித்து கட்ட முடியும். உங்கள் வாழ்க்கை இன்றைக்கி பாழாய் போயிட்டா, பாவத்தினால பாழாய் போயிட்டா, அல்லது எப்படியோ உங்கள் வாழ்க்கை இன்றைக்கி செதைஞ்சு போய் எல்லாமே போச்சு, எல்லாமே முடிஞ்சுது, இனி என்ன வாழ்க்கை அப்படி சொன்னி ஒரு பாழாய் போன வாழ்க்கையாக நீங்கள் உங்கள் வாழ்க்கை இருந்தாலும் கூட கர்த்தர் பாழாய் போன வாழ்க்கையை கூட எடுப்பித்து கட்ட வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் அதை விசுவாசித்தால் இன்றைக்கு கர்த்தர் இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களை எழுப்பிச்சு கட்டி புதிய வருஷத்தில் புதிய திராட்சரசத்தையும் புதிய தைலத்தையும் புதிய எண்ணெயையும் கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார்.
உங்களை ஒரு அருமையான பாத்திரமாக தேவன் மாற்ற போகிறார். உடைஞ்சு போன உங்கள் வாழ்க்கையை, உடைஞ்சு போன உங்கள் பாத்திரத்தை தேவன் திரும்பவும் கட்டி அதில் திராட்சரசத்தையும் புதிய எண்ணெயையும் ஆண்டவர் உங்களுக்கு தந்து உங்களை நிச்சயமாக கட்டி எழுப்புவார். அப்படி கட்டி எழுப்பப்பட்ட பிறகு தேவன் உங்களை எப்படி பாதுகாப்பாராம்? உன்னதப்பாட்டின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்கே வாசிக்கும் போது வேதம் இப்படி சொல்லுகிறது, என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்தரிக்கப்பட்ட கிணறுமா இருக்கு. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை கட்டின பிறகு என்ன செய்கிறார் என்றால், அடைக்கப்பட்ட தோட்டமாகவும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றாகவும் உங்களை மாற்றுவார். உங்களை அரவணைச்சு உங்களை அடைக்கப்பட்ட ஒரு தோட்டமாக, முத்தரிக்கப்பட்ட ஒரு கிணறாக, மறைவு கட்டப்பட்ட ஒரு நீரூற்றாக வச்சிருப்பார். உங்களை அழகாக பாதுகாப்பார். உங்களை கட்டி எழுப்பிட்டாரா, அதுக்கப்புறம் ஆண்டவர் உங்களை அருமையாக பாதுகாப்பார். மறைவு கட்டப்பட்ட ஒரு வாழ்க்கையாக, நீரூற்றாக தேவன் உங்களை பத்திரமாக பாதுகாத்து வழி நடத்துவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னும் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா எபேசியருக்கு நிருபம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் படித்து பார்த்தீங்கன்னா, நம்மளை அவருடைய வாசஸ்தலமாக கட்டுவாராம். சும்மா உங்கள் வாழ்க்கையை கட்டிட்டு அப்படி விடுறதில்லை. அவர் வாசம் பண்ணக்கூடிய ஒரு வாசஸ்தலமாக தேவன் உங்களை கட்டி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். எனவே இந்த மாதத்திலே உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவருடைய நாமத்தினாலே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உடைஞ்சு போன உங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்பித்து புதிய வருஷத்திற்கு உங்களை ஆயத்தப்படுத்த போகிறார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் ஒரு காரியம் செஞ்சீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு ஏராளம் காரியம் செய்வார். நம்ம செய்ய வேண்டியது ஒன்று தான். என்னது? மனம் திரும்ப வேண்டும், தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டும். கர்த்தரிடத்துக்கு திரும்பினால் அவர் நம்முடைய வாழ்க்கையை கட்டுவார், மேன்மைப்படுத்துவார், உயர்த்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். என்னோடு கூட சேர்ந்து இந்த பன்னிரெண்டாம் மாதம் இந்த வாக்குத்தத்த செய்தியை கேட்கிற நீங்கள் கட்டப்பட விரும்புவீர்கள் என்றால், சிதைஞ்சு போன வாழ்க்கை திரும்பவும் எழும்ப எழும்பணும்னு நீங்கள் விரும்புகிறீங்கன்னா, இன்னைக்கு ஆமேன் பாழாய்ப்போன ஒரு வாழ்க்கையாக உங்கள் வாழ்க்கை மாறினாலும், எல்லாமே இடிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் திரும்ப கட்டும்படியாக உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, நல்ல வேலைக்காய் நன்றி. இந்த மாதம் எங்களை கட்டுவேன்னு சொல்லியிருக்கிறீங்க. எங்கள் வாழ்க்கையை உடைஞ்சு போன பகுதிகளை சீர்படுத்துவீங்க. பாழாய்ப்போன எங்களுடைய வாழ்க்கையை திரும்பவும் எழுப்பித்து கட்டி உம்முடைய வாசஸ்தலமாக நீங்கள் மாற்றுவீங்கன்னு சொல்லி ஆண்டவரே உங்கள் வார்த்தையை கொண்டு எங்களோட பேசியிருக்கிறீங்க. அந்த வார்த்தையின்படியாகவே இன்றைக்கு நாங்கள் உம்மிடத்திற்கு திரும்புகிறோம் அப்பா. உம்முடைய சமூகத்துக்கு நேராக திரும்பி வருகிறோம். உம்முடைய பாதத்துக்கு நேராக நாங்கள் வருகிறோம். எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா அக்கிரமங்கள், பாவங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மன்னிப்பீராக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். உங்கள் பிள்ளைகள் மேல் தேவனுடைய இரக்கமும் கிருபையும் உண்டாகட்டும். பாதுகாத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த வருஷம், இந்த மாதம் முழுவதும் உங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தின் ஒரு மாதமாக அமையட்டும். எல்லா காரியங்களிலும் கர்த்தருடைய வழிநடத்துதல் உண்டாகட்டும். புதிய வருஷத்திற்கு எல்லாரையும் கர்த்தர் ஆயத்தப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.